இந்த போரை பொறுத்தவரை இது ஒரு மிக மிக வித்தியாசமான போர். ஏன்னா பில் கிளின்டன் நைன்டீன் நைன்டி நைன்ல ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், the most dangerous place on the earth is the Indian subcontinent அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். உலகத்திலேயே ஒரு மோசமான பயங்கரமான இடம் இருக்குன்னா இந்தியன் சப்கான்டினென்ட். காரணம், இரண்டு நியூக்ளியர் பவர்ஸ் மூன்று பேர் நெய்பர்ஸா இருக்காங்க. உலகத்துல எங்கேயுமே அது கிடையாதுங்க. மூன்று நியூக்ளியர் பவர்ஸ் நெய்பர்ஸ், ஒன்று பாகிஸ்தான், ஒன்று இந்தியா, இன்னொன்னு சைனா. மூணு பேரும் பார்டர்ல இருக்கும். ரெண்டு நியூக்ளியர் பவருக்கு சென்டர்ல நம்ம மாட்டியிருக்கோம். அதுல குறிப்பாக ஒரு நாடு வந்து ரோக் நாடு. இப்ப இந்தியால பாத்தீங்கன்னா there is a civilian command, ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க. அந்த பிரைம் மினிஸ்டர் என்ன வேணாலும் செஞ்சிட முடியாது. கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியை கூப்பிடணும், பிரசிடென்ட்டை பிரீஃப் பண்ணணும், முப்படை தளபதிகளை கூப்பிடணும், அவங்க கிட்ட பேசணும், அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு பண்ணணும், அவங்க கிட்ட பேசணும், எதிர்கட்சி தலைவர்கிட்ட பேசணும், எல்லாரையும் அரவணைச்சு செல்லக்கூடியதான் இந்தியாவுடைய டெமோக்ரஸி. எடுத்தம் கவுத்தம் நம்ம நம்முடைய பிரைம் மினிஸ்டர் செயல்படுவதற்கான வாய்ப்பு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல இல்லை. அது குறிப்பாக மோடி அவர்கள் எப்பொழுதும் அதை செய்யவும் மாட்டாங்க. அதிகாரம் இருந்தாலும் செய்யாத மனிதர் அவர். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா there is a very clear cut way in which the prime minister functions. அதே போல முப்படைகள் வெரி பவர்ஃபுல். இது ரொம்ப ஆச்சரியமா சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல மிலிட்டரி கூ பண்ணி ஆட்சிக்கு வந்தவர்களும் எல்லா ஜெனரல்ஸும் அவங்க எல்லாமே இந்தியாவுடைய ஜெனரல்ஸும் சாண்ட்ஹர்ஸ்ட் யுனைடெட் கிங்டம்ல சாண்ட்ஹர்ஸ்ட் ஸ்கூல்ல ஒன்னாக மிலிட்டரி ட்ரைனிங் போனவங்க. ஸோ நீங்க பாகிஸ்தானுடைய மிலிட்டரி கூ பண்ணி யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களோட இந்தியன் சோல்ஜர்ஸ் பேட்ச்மேட்டா கிளாஸ்மேட்டா யூகேல படிச்சிருக்காங்க. இது நிறைய ஹிஸ்டாரியன்ஸ் கம்பேர் பண்ணுவாங்க, எப்படி பாகிஸ்தான்ல மிலிட்டரி கூ நடக்குது ஆனா இந்தியாவில் நடக்க மாட்டேங்குது. ஒரே ஜெனரல்ஸ் ஒரே இடத்துல ஒரே சாண்டர்ஸ் ஸ்கூல்ல இருந்திருக்காங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. ஆனா இந்தியால அது பண்ண மாட்டாங்களேன்னா அது இந்திய பாரத மண்ணினுடைய ஒரு தன்மை, ஒரு இயல்பு. ஸோ எல்லோருக்குமே நம்முடைய எல்லை தெரியும். ஒரு ஒரு முப்படைகளுக்கு அவர்களுடைய எல்லை தெரியும், அரசியல் கட்சிகளுக்கு அவர்களுடைய எல்லை தெரியும், அரசாங்கத்துக்கு அவங்களுடைய எல்லை தெரியும். ஏன்னா நம்ம யாருமே ஒரு இடத்தை வயலேட் பண்ணும்போது இந்த பேலன்ஸ் ஆஃப் பவர் வந்து தடுமாறிடுது. ஸோ பாகிஸ்தான் நம்ம ஏன் ரோக் நேஷன் சொல்றோம்னாங்க, இந்த மூன்று பவுண்டரியும் பொருந்தாத ஒரு நாடு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சிவிலியன் அத்தாரிட்டிக்கு எந்த கண்ட்ரோலும் யாருக்கு கிடையாது. என்ன வேணாலும் அவங்க செய்யலாம், பேசலாம். இன்ஃபேக்ட் பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் ஃபாரின் மினிஸ்ட்ரியும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. குறிப்பாக இந்த மே ஏழு எட்டு பார்லிமெண்ட்ல என்னன்னா அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு இன்டர்வியூ போறாரு ஸ்கை நியூஸ் ஆங்கர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஏன் நீங்க எல்லாம் தீவிரவாதிகள் பண்ணிட்டீங்க? நாங்க என்ன பண்றது, நாங்க வேணும்னே தான் தீவிரவாதிகளை வளர்த்தோம், அமெரிக்கா தான் வளர்க்க சொல்லுச்சுன்னு ஒரு இன்டர்வியூல பேசுறாரு. நாங்க நாங்க என்ன பண்ண முடியும், தீவிரவாதிகள் வளர்த்தனாத்திர நீங்க தான் காரணம், எங்களை தீவிரவாதிகள் வளர வளருன்னு சொல்லி நாங்க தீவிரவாத நாடா மாறிட்டோம். அதுக்கு ஒரு பாகிஸ்தான் எம்பி சொல்லுவாங்க, எய்தர் நம்முடைய டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் ஃபாரின் மினிஸ்டருக்கும் இங்கிலீஷ் தெரியல, அல்லது என்ன பேசுறன்னு அவங்களுக்கு புரியல, இந்த மாதிரி இன்டர்நேஷனல் மீடியா எல்லாம் பேசுறாங்களே. ஒரு கம்பேரிசனுக்காக சொல்றேங்க, எந்த அளவுக்கு ஒரு ஸ்டேபிள் பொலிட்டிக்கல் மெச்சூர்ட் லீடர்ஷிப் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி நம்முடைய இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஆர்மி சீஃப் பேர் கேட்டேன் அப்படின்னா நிறைய பேத்துக்கு தெரியாது.
நேவி சீஃப் பேர் சொல்லுங்க, தெரியாது. நம்முடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் பேர் சொல்லுங்கன்னா தெரியாது. காரணம், அவங்க யாருமே அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிக்கல. இப்போ உதாரணத்துக்கு ஜெனரல் ஆசிஃப் முனீர் பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டு பகல்காமுக்கு ஜஸ்ட் ஒரு செவன் டேஸ் பிஃபோர் ஒரு பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸ் நடக்குது. நீங்க ஃப்ரீயா இருக்கிறவங்க யூடியூப்ல அந்த வீடியோ பார்க்கணும். அவர் ஃபுல் யூனிஃபார்மோட ஆர்மி ஜெனரல் வந்து பேசுறாரு. எல்லாம் பெரிய பிசினஸ் பீப்புள் உட்கார்ந்துருக்காங்க. அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளோட பேச மாட்டார். இந்தியா ஜக் காஷ்மீர் ஜகுலர் வெயின், அது ரத்தம் ஓடணும் காஷ்மீர்ல. இது வந்து பெகல்காமுக்கு ஜஸ்ட் ஒரு வாரம் முன்னாடி பேசுறாரு. ரத்தம் ஓடணும், ஜகுலர் வெயின், அவ்வளவு ஈஸியா நம்ம விட்டுருவோமா? அவருடைய முழு ஸ்பீச்சும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாடு இருப்பதே இந்தியாவை எதிர்ப்பதற்காகத்தான் அப்படின்னு பேசுவார். அந்த ஸ்பீச் அப்படி. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வெரி வெரி கான்சியஸா பேசக்கூடியவர்கள். ஒரு முப்படையினுடைய தளபதி யாராக இருந்தாலும் கூட அவங்க பேரு கூட தெரியாத அளவுக்கு மிலிட்டரி பிரீஃபிங் கூட லாஸ்ட் டே தான் சீனியர் லீடர்ஸ் வந்தாங்க. அது வரைக்கும் சீனியர் லீடர்ஸ் கூட பிரீஃபிங்க்கு வரல. ஸோ நம்ம நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், நாம் ஒரு ரோக் நேஷனோட சண்டை போடுறோம். இது கடைசி சண்டை கிடையாது. மே பத்தாம் தேதி நாம் சொல்லியிருக்கக்கூடிய இந்த cease fire, temporary cease fire, டெம்பரரியா நாம் நிறுத்தி இருப்பது இது கடைசி கிடையாது. காரணம், ஒரு தீவிரவாதி குறிப்பிட்டாங்க, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஹாஜிதி முஜாஹிதீன், அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, பதினான்கு பேர். ரிட்டாலியேஷன் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க. ஒரு பக்கம் நாம ஆபரேஷனல் டாமினன்ஸை காட்டிட்டோம், we have shown who we are. நம்முடைய மேக் இன் இந்தியா வெப்பன்ஸ்னுடைய ப்ரொவஸை நம்ம காட்டியிருந்தாலும் கூட பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்தியாவை எதிர்த்தால் மட்டும்தான் அந்த நாடு அங்க இருக்க முடியும். அப்பதான் ஆர்மிக்கு மரியாதை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆர்மியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்ல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பாகிஸ்தானுடைய ஜிடிபியை கண்ட்ரோல் பண்றாங்க. பாகிஸ்தானுடைய ஆர்மி சிமெண்ட் கம்பெனி நடத்துறாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி ஸ்டீல் கம்பெனி நடத்துறாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி பிஸ்கட் மேனுஃபேக்சர் பண்றாங்க, பாகிஸ்தானுடைய ஆர்மி வேஃபர்ஸ் மேனுஃபேக்சர் பண்றாங்க. ரொம்ப ஆச்சரியம். முப்பது சதவீதம் பாகிஸ்தானுடைய ஜிடிபி ஆர்மி டிபெண்ட். ஆர்மியும் பாகிஸ்தான் எக்கானமி அவ்வளவு டைட் அப். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆர்மி அடங்கிடுவாங்க, இதன் பிறகு ஆர்மி அமைதியா போயிருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நம்ம நினைக்கவும் போறது கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். It's rogue nation. ஒரு ரோக் நேஷனோட நம்ம சண்டை போறோம். இப்ப நிறைய நம்முடைய நண்பர்களை எதிர்பார்த்தது உடனே நம்ம பிஓகேவை பிடிச்சிடணும், ஏன் மோடிஜி பிஓகேவை பிடிக்கல, எனக்கு அதுல வந்து பெரிய ஒரு சங்கடம், பிஓகேவை மோடிஜி பிடிச்சிருந்தா தான் நம்ம சந்தோஷப்படுறோம் அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், we are a rising middle power. நாம ஒரு இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு கடுமையான நம்மளுடைய உழைப்புல பொருளாதாரத்துல முன்னேறி middle power, we are rising middle power. அது எல்லாத்தையும் தாண்டி we are a power across the world. India நம்மளை எப்படி உலகத்துல நாடுகள் இந்தியாவை எப்படி பார்க்கறாங்கன்னா we are a responsible power. இப்ப இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா collateral damage is so high. Netanyahu இருக்கிறாங்க, ஒரு கொலேஷனு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் மாறினாங்க, புதுசா ஒருத்தவங்க வந்தாங்க, ரைட் விங் பார்ட்டி ஒருத்தவங்க வந்தாங்க. யாரை வேணாலும் எங்க வேணாலும் அடி, நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அடிக்கலாம். ஆனா collateral damage is very high. இன்னைக்கு நம்ம ஒரு ரஃபேல் விமானத்தை பத்தி நம்ம பேசுறோம். நம்முடைய ஆர்மி சீஃப் சிங்கப்பூர்ல நேற்று சின்னதா சின்னதா ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்தினாங்க.
எங்களுக்கு விமானம் வீழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நேற்று நம்முடைய ஆர்மி சீஃப் பயன்படுத்துறாங்க முதன் முதலாக. இதை வந்து உடனே வந்து எதிர்க்கட்சிகள் சில நண்பர்கள் அப்படியே பேசுறாங்க, இல்ல நம்ம விமானம் விழுந்துருச்சு. நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். டே ஒன் மே ஏழாம் தேதி நம்முடைய ஏர்ஃபோர்ஸுக்கு நம்ம கொடுத்த rules of engagement, very clear rules of engagement. காலையில ஏர்ஃபோர்ஸ் அவங்க எடுத்துக்கிட்ட முப்படைகள் எடுத்த rules of engagement is only to hit the terror camp. காலையில ஒன்னு அஞ்சுல இருந்து ஒன்று முப்பதுக்குள்ள இருபத்தி ஐந்து நிமிடத்துல அந்த ஒன்பது டெரர் கேம்ப் அடிங்க அப்படிங்கறத ரூல்ஸ் ஆஃப் என்கேஜ்மெண்ட். நாம பாகிஸ்தான் விமானத்தை அடிங்கன்னு நம்ம கொடுக்கல, நம்ம பாகிஸ்தான் ரடார் அடிங்கன்னு நம்ம கொடுக்கல, பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் அசட்டை காலி பண்ணுங்கன்னு நம்ம கொடுக்கல. We are very clear. பெகல்காம்ல ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த தாக்குதலுக்கு பதிலடி டெரர் கேம்பை நாங்க சாத்த போறோம். ஒன்பது டெரர் கேம்ப். ஏற்கனவே பாண்டேஜி அவங்க சொன்ன மாதிரி ஊரியில வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி தாண்டி நம்ம அடிச்சோம். புல்வாமாவை பொறுத்தவரை லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை தாண்டி போனோம். Balakot is technically inside Pakistan territory. Line of எல்ஏசியை தாண்டி உள்ள போயிட்டு வந்தோம் இரண்டாவது முறை. இன்னைக்கு வித்தின் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் டைம் ஃப்ரேம்ல இது எங்கேயுமே நடக்காதுங்க. ஒரு ஆபரேஷனல் டாமினன்ஸ்ல இன்னைக்கு நம்ம பாகிஸ்தானுடைய ஹார்ட்லேண்டுக்கு போறோம். முதல் நாள் அடிச்ச ஒன்பது டெரர் கேம்ப் பார்த்தீங்கன்னா சில டெரர் கேம்ப்ல நூத்தி இருபது கிலோமீட்டர் இன்டர்நேஷனல் பார்டர்ல இருந்து. ஸோ முதல் முறையாக நம்முடைய ஏர்ஃபோர்ஸ் அந்த டாமினேஷன்ல இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது it is expected some losses will incur. அதுல ஏற்கனவே ரொம்ப அருமையா மேஜர் மதன்குமார் அவங்க சொன்னாங்க, பிளேன்லாம் வாங்கிக்கலாங்க, we are an economic power house, ஒரு பெரிய விஷயம் கிடையாது. We are very clear and briefing also, pilot சேஃபா நம்ம கொண்டு வந்துட்டோம். அது நம்முடைய மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுல வந்து நம்ம வந்து எந்த விஷயத்திலும் கூட நாம் அதுல கோட்டை விடவில்லை, அது முக்கியம். அதே நேரத்துல ஒரு மிகப்பெரியது போல ஒரு ஆபரேஷன்ல எண்பத்தி ஐந்து இந்திய விமானங்கள் சொன்னாங்க, நாற்பத்தி ஐந்து பாகிஸ்தான் விமானங்கள், கிட்டத்தட்ட நூத்தி முப்பது ஏர்பிளைன்ஸ் ஓவர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஜோன்ல இருக்கு. எல்லாத்துட்டையுமே ரடார் இருக்கு. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து சேட்டலைட்ஸ் மேல இருக்கு, சைனீஸ் சேட்டலைட்ஸ் மேல பறந்துகிட்டு இருக்கு. சைனாவுடைய கம்ப்ளீட் ஸ்பேஸ் சர்வைலன்ஸ் எல்லாம் பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க. எல்லோருமே மானிட்டர் பண்றாங்க, பார்டர்ல மானிட்டர் பண்றாங்க இந்தியன் அசட்டை. ஒரு ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஹேங்கரை மானிட்டர் பண்றாங்க. நிறைய பேத்துக்கு தெரியாத விஷயம் அது, மிலிட்டரியில பிரீஃப் பண்ணாங்க, அதைத்தான் நான் சொல்றேங்க. இன்ஃபேக்ட் பிரம்மோஸை நாம வந்து கடைசி நாள் பத்தாம் தேதி, மே பத்தாம் தேதி நம்ம லான்ச் பண்ணது பாத்தீங்கன்னா சுக்காய் தஞ்சாவூர் பேஸ்ல இருந்து கிளம்புச்சு. தஞ்சாவூர்ல இருந்து we launch the Sukhoi, இங்கிருந்து அது கிளம்புச்சு. Then we launch the BrahMos, Indian பார்டர்ல இருந்து பிரம்மோஸ் அடிச்சு. ஏன்னா நம்ம அசெட்ஸ் எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, எவ்ரிபடி is வாட்சிங், சேட்டலைட்ஸ் இருக்கு, ஒரு விமான டேக் ஆஃப் ஆனா எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்குள்ள நீங்க பின் பாயிண்ட் பிரிசிஷன்ல அடிக்கணும். அது மே ஏழாம் தேதி உலக நாடுகளுக்கு நாம் புரிய வைத்தோம். இந்தியாவுடைய மிலிட்டரி கெப்பாசிட்டி ஒரு படி நம்ம மேல போயிட்டோம். We have gone one step ahead. ஒரு மிலிட்டரி பிரெசிஷன்ல டாக் ஃபைட்ல எங்கனால பின் பாயிண்ட் அடிச்சுட்டு வர முடியும். அன்னைக்கே நம்ம தெளிவா சொன்னோம், சண்டை முடிஞ்சிருச்சு. நீ ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெகல்காம்ல நீங்க அப்பாவி இந்தியர்களை கொன்னீங்க, ஒரு நேபாளியை கொன்னீங்க.
நாங்க பதிலடி மே ஏழாம் தேதி கொடுத்துட்டோம். Our military operation is only not focused on any of your military assets. Military அசட்டே இல்லை, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எக்ஸ்கலேட் பண்றேன்னா நீ பண்ணிக்க, நான் எக்ஸ்கலேட் பண்ணல. எங்களை எங்க வேலை முடிஞ்சது, நான் வந்துட்டோம், பதில் சொல்லிட்டோம், தீவிரவாதிகள் உயிர் எடுத்துட்டோம். Our planes will return to hangar, நாங்க அமைதியா இருக்க போறோம். அதன் பிறகு பாகிஸ்தான் அவங்க வந்து சிவிலியன் பிளேஸ் அடிக்க ஆரம்பிச்சாங்க, கண்டமேனிக்கு தாக்க ஆரம்பிச்சாங்க, ட்ரோன்ஸ் போட்டாங்க. கண்டினியூஸா escalation, swarm of drones eighth ninth. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஜேடி வான்ஸ் அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட் அவங்க ஃபாக்ஸ் நியூஸுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஸோ ஜேடி வான்ஸனுடைய இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியம். ஜேடி வான்ஸ் சொல்றது வெர்பேட்டம், எட்டாம் தேதி மார்ச் எட்டாம் தேதி சொல்றாரு இன்டர்வியூல, within quotation, we can't control this countries, what we can try is encourage this folks to de-escalate a little bit, but we are not going to get involved in the middle of war. That is fundamentally none of our business. இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு ஃபாக்ஸ் நியூஸ் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூல இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, நாங்க இன்டர்ஃபியர் பண்ண மாட்டோம், அது எங்க வேலை கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஜேடி வான்ஸ் எதற்காக ஒன்பதாம் தேதி காலையில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக பேசினாங்க? If you look at the sequence of events, என் கையில் அது இருக்கு, எந்த டைமுக்கு பேசினாங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்லியிருப்பது இது வரைக்கும். மே ஒன்பதாம் தேதி ஜேடி வான்ஸ் அவங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்ககிட்ட பேசி என்ன சொல்றாங்க, ஆஃப் ரேம்ப் வெளியே வாங்க, சுச்சுவேஷன் எஸ்கலேட் ஆயிருச்சு, நீங்க உங்களுக்கு தேவையோ என்ன அப்ஜெக்டிவ்ஸ் நீங்க மீட் பண்ணிட்டீங்க, பாகிஸ்தான் வந்து அடுத்தடுத்த எக்ஸ்கலேஷன் அல்ல லேடர் ஆஃப் எக்ஸ்கலேஷன் வேகமா மேல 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 போறாங்க, அதனால் நீங்க வெளியே வர பாருங்க. மோடிஜி வந்து ஹிந்தியில ஒரு வார்த்தை சொல்றாங்க. இன்னைக்கு நிதின் கோகலே அவங்க ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஈவெண்ட்ல காலையில பேசினாங்க, சீனியர் ஜேர்னலிஸ்ட் அவங்க அந்த வார்த்தையை சொன்னாங்க. அதாவது எங்க மேல அவங்க புல்லட் அடிச்சாங்கன்னா திரும்ப நாங்க மோர்டார் அடிப்போம் அப்படிங்கறத மட்டும் நீங்க பாகிஸ்தானுக்கு சொல்லிருங்க அப்படின்னு ஒன்பதாம் தேதி பிரதமர் அவர்கள் ஜேடி வான்ஸ் அவங்ககிட்ட பேசுறாங்க. நான் கமிட்டல் ரிப்ளை, இல்ல நாங்க வந்து நிறுத்த மாட்டோம். பத்தாம் தேதி காலையில ஒன்பதரை மணிக்கு Secretary of State U S Mark Rubio Pakistan army சீஃப்ட பேசுறாங்க பத்தாம் தேதி காலையில. ஏன்னா ஜேடி வான்ஸ் அவங்க மோஸ்ட்லி என்ன சொல்லி இருக்கணும், ஏன்னா இன்னைக்கு நாம எல்லாத்தையும் பீஸ் பண்ணி பார்க்கிறோம், ரிவர்ஸ்ல எல்லாத்தையும் பார்க்கும்போது என்ன சொல்லி இருக்கணும், குறிப்பாக ஒன்பதாம் தேதி இரவோ பத்தாம் தேதி காலையிலோ இந்தியாவின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தயாராயிட்டாங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அதே ஃபட்டே டூங்கிற மிசைல டெல்லி ஏர்போர்ட்டை நோக்கி லான்ச் பண்றாங்க. நாம இன்னைக்கு வந்து நிறைய ஏர்போர்ட்டை நம்ம ஷட் டவுன் பண்றோம். குறிப்பாக டெல்லி ஏர்போர்ட்டை கொஞ்ச நேரம் நம்ம ஷட் டவுன் பண்ணி வைக்கிறோம். ஸோ இந்த ஃபட்டே டூ மிசைல் வந்து டெல்லி ஏர்போர்ட்டை நோக்கி வரும்பொழுது நம்ம சிர்சா ஹரியானால அதை சுட்டு வீழ்த்தி அந்த மிசைலை கீழே கொண்டு வரோம். அப்ப பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் பெலஸ்டிக் மிசைலை கொண்டு வர்றாங்க. குறிப்பாக நம்முடைய சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப வார் என்பது அடுத்த கட்டத்துக்கு நிச்சயமா போகும். ஏன்னா இந்தியாவை நம்ம தடுக்க முடியாது. We have shown, நாங்க ஃபர்ஸ்ட் டெரர் கேம்ப் அடிச்சோம், ரெண்டாவது உங்களுடைய ரெடார் சிஸ்டத்தை தூக்கணும். மூன்றாவது உங்க ஏர்ஃபீல்டை காலி பண்ணோம்னா நெக்ஸ்ட் இந்தியாவுடைய ஆப்ஷன் வேற ஒண்ணுமே இல்லைங்க. We have to get into civilian territory. நமக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அவங்க பவர் பிளான்ட்டை தூக்கணும், பாகிஸ்தான் ஃபுல்லா பவர் போயிடும். We have to destroy their civilian infrastructure அடிக்கணும். அதுல கொலட்ரல் டேமேஜ்ங்கிறது அதிகமா இருக்கும். மேபி அதை அவங்க பேசி இருக்கணும். ஜேடி வான்ஸ் பிரதமர் அவர்கள் பேசியிருக்கக்கூடியது நெக்ஸ்ட் லெவல் எஸ்கலேஷன். ஸோ பிரதமர் அவர்கள் மிக மிக தெளிவாக கடைசி அதெல்லாம் முடிந்த பிறகு இரண்டு நாட்கள் கழித்து நாட்டு மக்கள்கிட்ட பேசும்பொழுது கூட தெளிவாக சொன்னாங்க, நாம முதல்ல இருந்து பாகிஸ்தானுடைய சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேல நம்ம கையை வைக்கல. அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், மே பத்தாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு யூஎஸ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் பிரதமர்கிட்ட பேசுறாங்க. மூன்றரை மணிக்கு சவுதி அரேபியாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் மே பத்தாம் தேதி ஜெய்சங்கர் அவங்ககிட்ட பேசுறாங்க. மூன்று முப்பத்தி ஐந்துக்கு பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ இந்தியாவுடைய டிஜிஎம்ஓ பேசுறாங்க. அஞ்சு முப்பத்தி அஞ்சுக்கு யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க. ஸோ இதுதான் டைம் லைன். ஸோ நமக்கு தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இதுல வந்து ஒரு ஒரு ஈகோ இஷ்யூ கிடையாது. ஒரு ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவருக்கு, நல்ல ஒரு பிரதமருக்கு அடையாளம் என்னன்னாங்க, எப்பொழுது வார முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கணும். ஏன்னா அது இல்லை அப்படின்னா எண்ட்லெஸ் வார் சைக்கிள்ல மாட்டிக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேல் ஹமாஸ் காசால் நடக்கிறதோ, உக்ரைன் ரஷ்யால you will get into an endless cycle. அதுவும் பிரதமர் தெளிவா இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க கூப்பிட்டு டிஜிஎம்ஓ எங்க டிஜிஎம்ஓட்ட பேசுறாங்க, நீங்க சீஸ் ஃபயர் கேட்கறீங்க, நாங்க அஞ்சு மணிக்கு சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிறோம். அதுவும் பிரதமர் தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள், rules of engagement very clear. இப்ப இருந்து நடக்கக்கூடிய எந்த ஒரு தீவிரவாத தாக்குதலாக இருந்தாலும் கூட from future we will consider that as an act of war. இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அபிஷியலா சொல்லவில்லை என்றாலும் கூட அதனோட இம்ப்ளிசிட் அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம அடுத்த ஸ்ட்ராட்டஜிக் என்கேஜ்மெண்ட்டுக்கு போயிட்டோம். இப்ப இருந்து நீங்க எங்களை அடிச்சீங்கன்னா it's an act of war. நாங்க பஞ்சாயத்து பண்றது இல்ல பத்தான்கோட் மாதிரி நாலு பாகிஸ்தான் போலீஸ் வாங்க பத்தான்கோட் பஞ்சாப்ல வந்து பாருங்கன்னு நாங்க சொல்ல மாட்டோம். நாங்க வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் போய் தீர்மானம் போடுங்கன்னு சொல்ல மாட்டோம். பதினஞ்சு நாள் பொறுக்க மாட்டோம். ஏப்ரல் இருபத்தி இரண்டு டு மே ஏழு பார்த்தீங்கன்னா எப்பவுமே காரியம் பதினாறாவது நாள்ல பண்ற மாதிரி சிக்ஸ்டீன் த்ரீ தான் காரியம் பண்ணோம். நாங்க அந்த பதினாறு நாள் பதிமூணு நாள்ல வெயிட் பண்ண மாட்டோம். இமீடியட்டா இருக்கும் அப்படிங்கறத we have we have explained very clear. இதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. We have got into a new thing. அதே நேரத்துல நாம் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆர்மி சோல்ஜர்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட்ல இருக்காங்க, லீடர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு மிஷின்ஸ் வேணும். இன்னைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா வார்ஃபேர்ல வந்து மிஷின்ஸ் டாமினேட், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, ஸ்பேஸ் வார்ஃபேர் வந்துருச்சு. நம்ம இவ்வளவு பேசும் பொழுது கூட ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம செஞ்சிருக்கிறோங்க. அதாவது பாகிஸ்தானுடைய airborne early warning control system, மேல பறக்கக்கூடிய பிளேன், அது மேல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லோட்டஸ் தாமரை மாதிரி முதுகுல இருக்கும். அது ரியல் டைம் ட்ராக் பண்ணி சொல்லும். நாம் ஒரு பாகிஸ்தான் ஸ்வீடன் இருந்து வாங்கின ஸ்வீடிஷ் சாப் டூ தௌசண்ட் அதை நம்ம சுட்டு வீழ்த்தியிருக்கோம் இந்த நேரத்தில். அது குறிப்பாக நம்முடைய நேத்ரா ஒரு Indian manufactured airborne warning system, நம்ம அதை சுட்டு வீழ்த்தியிருக்கோம்.